Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வெண்ணிலாவை பசுபதியோட ஆட்கள் எப்போ வேணாலும் கொலை பண்ணுறதுக்கு வரலாம் அப்படின்னு காவேரி சந்தேகப்படுறாங்க. இதை போலீஸ்காரங்க கிட்ட சொல்லிட்டு நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நைட் ஃபுல்லாக இருந்துட்டாங்க. இப்போ நிவின் கிட்ட நீங்கள் எப்படியாவது பசுபதியை கோர்ட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கு பாருங்கள், அதுதான் நமக்கு ரொம்பவே பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். வெண்ணிலா வாக்குமூலம் கொடுப்பாங்க தான், இருந்தாலும் பசுபதியும் அங்கே இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படியும் குமரன் மாமா வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு நம்ம நிவின் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வராரு. நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு காவேரி கிட்ட சத்தம் போடுறாரு. என்ன என்கிட்ட சத்தம் போடுறீங்க நீங்கள்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பவும் அந்த பசுபதியோட ஆட்கள் வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க அப்படின்றாங்க. வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்தாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னு இவங்க உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடந்துச்சு கான்ஸ்டபிள் அப்படின்ட்டு. சார் நான் தான் ஃபோனில் சொன்னேனே அப்படின்னு. ஏமா நல்லா விளையாடுறிய நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன விளையாடுறேன் அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. பின்ன என்ன, வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு நீயே ஆள் செட் பண்ணுவ, அப்புறம் வெண்ணிலாவை காப்பாற்றுற மாதிரி நடிச்சு போலீஸ்காரங்களே ஏமாத்திட்டு இருக்கியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏன் வெண்ணிலாவை கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. பசுபதி ஏன் கொலை பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் தான் வெண்ணிலாவை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அவர் லாக்கப்ல ஜெயிலில் இருக்கார். இப்போ எல்லாத்துக்கும் மேலே உனக்கு தான் பெனிஃபிட் இருக்கு வெண்ணிலா சாகுறதுல, ஏன்னா விஜய் கூட நீ சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற. அப்படி இருக்கும்போது பசுபதிக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, அவர் ஏன் வெண்ணிலாவை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு இதெல்லாம் பசுபதி சொல்லி தான் நீங்க பேசுறீங்களா அப்படின்னு. இங்க பாருமா, போலீஸ் கிட்ட பேசிட்டு இருக்க, கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்றாங்க. சார் தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க அப்படின்றாங்க. நான் என்ன சொல்றேன்னு நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? நான் தான் வெண்ணிலாவை கொலை பண்றதுக்கு ஆள் செட் பண்ணிட்டு நடிக்கிறேன்னு சொல்றீங்களா அப்படின்னு. அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு. உங்களுக்கு தவிர வேற யாருக்குமே வெண்ணிலாவை கொலை பண்றதுக்கு மோட்டிவ் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பசுபதிக்கு மோட்டிவ் இருக்கு அப்படின்னு. என்ன ஆனா உன்னா பசுபதியை பத்தி சொல்றீங்க? அவரு உன் புருஷன் கொலை மிரட்டல் விட்டுருக்காருன்னு தான் போய் தலைமறைவா இருக்காரு, அது தெரியும்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சார் அவர் ஜெயிலில் இருக்காரு, அவர் எப்படி கொலை மிரட்டல் விட்டுருக்க முடியும் அப்படின்றாங்க. வெளியே ஜெயிலில் இருந்தால் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காதா? எவ்வளோ பெரிய பணக்காரங்க, எனக்கே காது குத்த பார்க்குறியே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இன்ஸ்பெக்டருக்கு அந்த பசுபதி கால் பண்ணி வெண்ணிலா எங்கே உண்மையை வந்து சொல்லிடுவாளோ கோர்ட்டில் அப்படின்னு காவேரி வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தகவல் கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாமே ட்ராப் தான் காவேரியை மாட்ட வைக்கிறதுக்காக. ஆல்ரெடி பசுபதி என்கிட்ட சொல்லிட்டாரு. நானும் இவங்க கிட்ட அலர்ட்டாக இருக்க சொல்லி ஃபோன் ட்ரை பண்ணேன், இவங்களை என்னால் கான்டாக்ட் பண்ண முடியல. அந்த நேரத்தில் தான் அவங்க வந்திருக்காங்க, நீயும் விளையாட்டை விளையாடிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், கொலை பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புனேன், அப்புறம் நீயா எதுக்கு காப்பாற்றுற மாதிரி நடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருமா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இங்கே என்ன உனக்கு வேலை, போலீஸ்காரங்க நாங்கள் பார்த்துக்கிறோம், இது எங்களோட கேஸு, உங்களுக்கு வந்து இதில் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு.
எனக்கு இதில் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க காவேரி. இங்கே பாருங்கம்மா, என் பொறுமையை நீங்கள் ரொம்ப சோதிக்கிறீங்க, எங்கள் வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, நம்புங்க, அந்த பசுபதி சொல்கிறத நீங்கள் முட்டாள்தனமாக நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸ்காரங்களே ரொம்ப எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க காவேரி. அந்த கோவத்தில் கான்ஸ்டபிள்ஸ் இந்த அம்மாவை வெளியே தள்ளிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் இவங்களை இந்த ஹாஸ்பிட்டலோட கேம்பஸ்குள்ளவே வரவிடாதீங்க, செக்யூரிட்டி போடுங்க என்ட்ரன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல காவேரிக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஆனால் பசுபதி கண்டிப்பாக வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவன் பண்ணினதை நான் பண்ணினதா சொல்லி என்னை இங்கேருந்து தள்ளி வச்சுட்டான், எல்லா இடத்துலையும் அவன் தான் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம காவேரி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ தான் அந்த நர்ஸ் வந்து டியூட்டிக்கு வராங்க. ஏன் நர்ஸ் நீங்கள் காலையிலேருந்து டியூட்டியில் இல்லை அப்படின்னு. நான் ஜென்ரல் ஷிஃப்ட்டு, நான் நைட்டு வந்து ஷிஃப்ட்டு முடிஞ்சு ரொம்ப லேட்டாக தான் போனேன், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. கேள்விப்பட்டேன், நீங்கள் தான் வந்து காப்பாற்றுனீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பசுபதி நீங்கள் தான் ஆள் வச்சு வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிவிட்டுருக்காரு. போலீஸ்காரங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நீங்கள் தான் அதை பண்ணியிருப்பீங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை நம்புறீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக இல்லை, நீங்களும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் தான் கேட்டல அப்படின்றாங்க. ஆமாம், ரொம்ப thanks sister அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஹெல்ப் அப்படின்ட்டு. உங்களோட ட்ரெஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்தால் எனக்கு கொடுக்குறீங்களா, நானும் நர்ஸ் மாதிரியே உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு. இல்லை, அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம் அப்படின்றாங்க. இல்லை, நான் பார்த்துக்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன், உங்களை நான் மாட்டி விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி காவேரி கேட்டதுனால அந்த நர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அவங்க நர்ஸ் மாதிரியே கெட்டப் போட்டுட்டு உள்ளே வராங்க. போலீஸ்காரங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெண்ணிலாவோட ரூம்குள்ளே அந்த நர்ஸும் காவேரி வந்து நர்ஸ் கெட்டப்லேயும் போயிட்டு வெண்ணிலாவை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. அப்போவும் கொஞ்சம் சஸ்பெக்ட் பண்ணுறாரு, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறது நிஜமாவே நர்ஸ் தானா, காவேரி மாதிரி தெரியுதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்தாம்மா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு கூப்பிடுறாங்க. காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. மாஸ்கை கலட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மாஸ்கை கலட்டுறதுக்காக கையை வச்சு இப்படி எடுக்கும்போது, சார் கொஞ்சம் எமர்ஜென்சி, எங்களை போக விடுங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற நர்ஸ் வந்து டைவர்ட் பண்ணி விட்டுடுறாங்க. இப்போ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இப்போ போலீஸ்காரங்க கூட வெண்ணிலாவை போக விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஏன்னா பசுபதி கண்டிப்பாக போலீஸ்காரங்களுக்கே வந்து டிமிக்கி கொடுப்பாரு, எப்படியும் வெண்ணிலாவை போட்டு தள்ளிடுவாரு அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. இந்த கேஸுக்காக மட்டும் இல்லை, வெண்ணிலாவும் உயிரோட இருக்கணும், விஜய் கூட அவங்க வாழ்ந்துட்டு போறாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம விலகிக்கலாம், விஜய் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு கொஞ்சம் முட்டாள்தனமாக தான் காவேரி யோசிக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலாவுக்கு ப்ராமிஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க யோசிச்சிருந்திருக்கலாம். ஏற்கனவே விஜய் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியல, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு தான் பசுபதி கிட்ட சண்டை போட்டாங்க. ஸோ அட்லீஸ்ட் அதுவாவது இருக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அது கிடைச்சாலே அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ திரும்பவும் ஒரு பிரச்சனையை புதுசாக காவேரியே உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காவேரி இதை வேணும்னு பண்ணலை, அப்படி சொன்னாதான் வெண்ணிலா ஒத்துக்குவாங்களோ அப்படின்னு தான் அவங்க அந்த வார்த்தையை விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ வெண்ணிலா அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. காவேரியை நம்பி எங்கனாலும் போலாங்கிற முடிவுக்கும் வந்துட்டாங்க. இப்போ காவேரி தான் நம்ம வெண்ணிலாவை கோர்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. போலீஸ்காரங்களுக்கே இது தெரியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகி கிளம்புறதுக்கு ஒரு இடத்துக்கு அதாவது அந்த நர்ஸோட வீட்டுக்கு போய் ரெடி ஆகி கிளம்பி போகிறாங்க. ஆனால் போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து ஏதோ செக்கப் பண்ணணும்னு சொன்னாங்கன்னு தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. போலீஸ்காரங்க அங்கேயே தான் இருக்காங்க. இப்போ ரொம்ப பயமாக இருக்குது போலீஸ்க்கு, என்ன இவ்வளோ நேரம் ஆகி வரலை அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்சார்ஜ் கிட்ட போய் கேட்குறாங்க, அப்புறம் டாக்டர் கிட்ட கேட்குறாங்க. ஆனால் வெண்ணிலா காணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. கூட வந்த பொண்ணு, அந்த பொண்ணு தான் காவேரி தான், அவள் தான் அவளை கூப்பிட்டு போயிருக்கணும் வெண்ணிலாவை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பசுபதி கால் பண்ணுறாங்க, சார் வெண்ணிலா சேஃபா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், அந்த காவேரி பொண்ணு தான் கூட்டிகிட்டு போயிட்டா, நான் என்னோட டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப ரிஸ்கில் மாட்டிக்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. உங்கள் ஆளுங்களை யாரையாவது அனுப்ப முடியுமா, நான் இது டிபார்ட்மெண்ட்டுக்கே தெரியாமல் தான் மூவ் பண்ணி ஆகணும், வெண்ணிலாவை நான் கண்டுபிடிச்சாகணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பசுபதி இருந்துட்டு, சார் என்ன சார் இப்போ பாருங்கள், சாட்சி சொல்ல வேண்டிய பொண்ணை அந்த பொண்ணு கடத்திட்டான்னு சொல்கிறீங்க, இப்போ என்ன தான் பண்ணுறது, அப்போ சாட்சி சொல்லலைன்னா நான் எப்படி சார் வெளியே வர முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு பசுபதி பயங்கரமாக ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நான் ஏதாவது பண்ணுறேன், நீங்கள் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வெளியே சொல்லிடாதீங்க அப்படின்னு நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாரு பசுபதி கிட்ட. இப்போ வரைக்கும் தான் நல்லவருங்கிற மாதிரியே பசுபதி டிராமா போட்டுட்டு இருக்காரு. நிவினுக்கு ஏற்கனவே தெரியும் பசுபதி இருக்கிற அந்த கெஸ்ட் ஹவுஸ், அதனால அவர் அங்கே போறாரு. யார் என்னன்னு தெரியாம டோர் ஓப்பன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. காலிங் பெல் தட்டுறாரு. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. யாரா இருந்தாலும் ஃபோன் பண்ணிட்டுல கதவு தட்டுவாங்க அப்படின்னு பசுபதி யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கும்போது அப்போ பார்த்தா அவங்க அடியாட்களில் ஒருத்தர் கால் பண்றாரு. அட நம்ம சிவாதாமா, வா ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய் ஓப்பன் பண்ண நிவின் வந்து அங்கே நிற்கிறாரு. அந்த சிவா வந்து வேற ஏதோ விஷயம் சொல்றதுக்காக வேற ஒரு லொக்கேஷன்ல இருந்து தான் கால் பண்றாங்க. இப்போ இங்கே நிவின் கதவை தட்டவும் அந்த ஃபோன் கால் வரும். வெளியே நின்றுட்டு சிவா தான் கால் பண்றான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க இவங்க. அப்போ கையில் ஒரு உருட்டுக்கட்டை வச்சிருந்தாரு நிவின். அதை பசுபதியோட தலையில நல்லா மாங்கு மாங்குன்னு அடிச்சிடுறாரு. வயிற்றுல குத்தி அவரை பயங்கரமா வந்து ஒரு மாதிரி முடியாத அளவுக்கு அவங்களுக்கு அடி விழுந்துருது. ஸோ எழுந்திரிச்சு ஓடக்கூட முடியாது, தப்பிச்சு. அந்த மாதிரி ராகினி எவ்வளவோ சொல்றாங்க அவரை விட்டுடு விட்டுடுன்னு, உனக்கும் சேர்த்து தான் அப்படின்னு கன்னத்துல 4 அடி கொடுக்குறாங்க ராகினிக்கு. ஏன்னா ஸ்பாட்ல ராகினியும் தான் இருந்தாங்கன்னு நிவினுக்கு தெரியும். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு நேராக கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவங்கள அதுவும் காரில் வச்சு கட்டி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது. இப்போது இவங்களும் வந்து பசுபதியையும் ராகினியும் கூட்டிகிட்டு நிவினும் கோர்ட்டுக்கு போயாச்சு. அடுத்து வந்து நம்ம குமரன் வந்து அந்த நம்பிராஜன் இருக்கிற அந்த பில்டிங்க்கு போயிட்டாரு. அங்கே இருக்கிற அடியாட்கள் எல்லாம் அடி அடின்னு பயங்கரமாக ஃபைட் பண்ணி அவங்கள அடித்து தள்ளிடுறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு அந்த நம்பிராஜோட கையில் காலில் இடுப்புல எல்லாம் கட்டியிருக்கிற அந்த கட்டை அவுத்து விட்டுட்டு அங்கே இருக்கிற வாட்டர் பாட்டில் எடுத்து அவரை தண்ணியை குடிக்க வச்சு அவரோட ஷர்ட் எடுத்து கொடுக்குறாங்க, போட்டுக்கிறாரு. இப்போ வாங்க போகலாம் அப்படின்னு. எங்கே தம்பி அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை நம்ம கோர்ட்டுக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும் பசுபதி விடுவானா, கண்டிப்பாக என்னை கொலை பண்ணிடுவான் அப்படின்னு. இப்போது பசுபதியே கோர்ட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், நிவின் இருக்கான்ல, அவன் அவங்க ரெண்டு பேரையும் ராகினியையும் பசுபதியும் கூட்டிகிட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்கன்னு. அவங்க வந்திருக்க மாட்டாங்களே தம்பி, நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்றாங்க. ஃபோனில் பேசும்போது நம்பினீங்கல்ல, இப்போவும் என்னை நம்புங்க, தயவு செஞ்சு வாங்க என் கூட, அங்கே என்ன நடந்துச்சோ அதவே நீங்கள் கோர்ட்டில் சொன்னால் போதும், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி தம்பி, என் பொண்டாட்டி எப்படி இருக்கா பார்த்துட்டு வந்தீங்கல்ல அப்படின்னு. அண்ணே அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது காவேரி, நிவின், குமரன் 3 பேரும் பிளான் பண்ணபடியே அவங்க 3 பேருமே நம்ம குமரன் வந்து நம்பிராஜனையும், நம்ம நிவின் அந்த பசுபதியையும் ராகினியையும், வெண்ணிலாவை வந்து காவேரியும் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போலீஸை நம்புனா கண்டிப்பாக பசுபதி ஏதாவது வேலை காமிச்சிடுவான் அப்படின்னு தான். இப்போ காவேரி கூட தான் வெண்ணிலா இருக்காங்கன்னு பசுபதிக்கு தெரியும். எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. லோக்கலில் ஃபுல்லாக ஆள் போட்டு வச்சிருக்காரு அங்கே இங்கன்னு செக் பண்ணுறதுக்கு. பட் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஒரு இடத்துல வெண்ணிலாவும் காவேரியும் ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது அந்த ரவுடிங்கெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. செக் பண்ணி செக் பண்ணி அனுப்புகிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இப்போது அந்த ஆட்டோவில் இருக்கும்போதே இறங்கி நடந்து போகிறாங்க. ரோட்டில் நடந்து போனாலுமே கண்டிப்பாக அவங்க யாராக இருக்கும்னு செக் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வீடுங்களுக்கெல்லாம் இடையில சின்ன சின்னதாக சந்து இருக்குது, அதுலலாம் நுழைஞ்சி அந்த செக்கிங்லாம் முடிச்சுட்டு இன்னொரு கேப் இருக்குது, அங்கே போயிட்டு அவங்க வெயிட் பண்ணுற மாதிரி, அங்கே வந்து ஆட்டோக்கார் பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பேசி வச்சுட்டு ஆட்டோலேருந்து இறங்கிடுறாங்க. அப்போது செக்கிங்லாம் முடிச்சுட்டு ஆட்டோ அந்த பக்கம் போனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் காரில் ஏறி கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அப்போவும் பார்த்துடுறாங்க வில்லன். பார்த்ததுக்கப்புறம் பயந்துக்கிட்டு அவங்க இன்னும் வேகமாக ஆட்டோ ஓடுறாங்க. இன்னும் 2 கிலோமீட்டர் தான், தயவு செஞ்சு பத்திரமா போயிடுங்க, அவங்க கையில் நாங்கள் 2 பேரும் மாட்டினோம்னா கண்டிப்பாக எங்கள் 2 பேரையும் இங்கேயே க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எதேதோ சொல்கிறீங்க, உங்களை பார்த்தா தான் பயமாக இருக்குது, ஏன்னா நியூஸ்லலாம் உங்களை பற்றி தான் தப்பாக வந்துட்டுருக்கு, விஜயும் நீங்களும் சேர்ந்து தான் இந்த பொண்ணை கொலை பண்ண பார்த்தீங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ தான் வெண்ணிலா இருந்துட்டு இல்லை அவங்க எதுவும் பண்ணலை, என்னை கொலை பண்ண பார்த்தது பசுபதி தான் அப்படின்னு அந்த வெண்ணிலா அந்த ஆட்டோக்காரர்கிட்டே சொல்கிறாங்க. ஓ, இப்போ அதை சொல்ல தான் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இப்போ அந்த ஆட்டோக்காரர் கொஞ்சம் வேகமாகவே போகிறாரு. எங்கே சந்தில் எங்கே போகிறீங்களே அப்படின்னு நம்ம காவேரி கேட்கும்போது அவங்க எப்படியும் நம்மளை பார்த்துட்டாங்க, கார் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க, காரில் சீக்கிரமாக ரீச் பண்ணிடுவாங்கல்ல நம்மளை, அதனால தான் வேறு வழியில் போயிட்டுருக்கேன், கண்டிப்பாக நான் உங்களை கோர்ட்டில் விட்டுடுறேன், நீங்கள் பயப்படாதீங்க, நம்ம நேராக போனோம்னா அவங்களும் இதே ரூட்டில் தான் வருவாங்க, இங்கே நான் கட் பண்ணி வேறு வழியில் போயிட்டுருக்கேன்னா அவங்களுக்கு தெரியாது, ஸோ அவங்க கன்ஃபியூஸ் ஆகி நிற்கும் போது நான் கோர்ட்டில் உங்களை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லம்மா அப்படின்னு இப்போ இவங்க கோர்ட்டுக்கு ரீச் ஆகிடுறாங்க. அதே மாதிரி அவங்களும் எல்லாருமே வந்தாச்சு கோர்ட்டுக்கு. ஒரு வழியாக டோட்டலாகவே அவங்க பிளான் பண்ணபடி நடந்துருச்சு. இப்போ கோர்ட்டில் ஜட்ஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது வெண்ணிலாவுக்கு அங்கே வெண்ணிலா தான் இருக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு சும்மா ஒரு முக்காடு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க தலைக்கு.
வெண்ணிலா அப்படின்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா பசுபதியும் அங்கே இருக்கிறாரு, நம்ம நம்பிராஜனும் அங்கே இருக்காங்க, இவங்கள வச்சு என்ன பண்ணிட முடியும், வெண்ணிலா வந்தால் தானே ஏதாவது பண்ண முடியும். என் நேரம் என் ஆளுங்க வெண்ணிலாவையும் காவேரியும் போட்டு தள்ளியிருப்பாங்க அப்படின்னு பசுபதி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பசுபதிக்கு தெரியாது காவேரியும் வெண்ணிலாவும் கோர்ட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் அவங்க பார்க்காத மாதிரி ஒரு மாதிரி ஒளிஞ்சு முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் வராரு, சபைக்கு வணக்கம் சொல்லிட்டு என்ன கேஸ் இப்போ அப்படின்னா விஜயோட கேஸு, வெண்ணிலா கொலை கேஸு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து விஜயை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நான் வெண்ணிலாவை தள்ளி விடலை, அவங்க தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்களே தவிர அவங்க தற்கொலையும் பண்ணிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப போல்டான பொண்ணு அப்படின்னும், நான் வந்து வெண்ணிலாவை விரும்பினது உண்மைதான், இப்போ கூட வெண்ணிலா நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, நான் ஒரு பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், என் ஒய்ஃபு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நான் எப்படி என் ஒய்ஃபை விட்டுட்டு வெண்ணிலாவுக்கு வாழ்க்கை கொடுக்க முடியும், வெண்ணிலா திரும்ப வரமாட்டாங்கிறதுனால தான் அப்படி ஒரு மைண்ட் செட் எனக்கு வந்ததுனால தான் நான் காவேரியை அவ கூட வாழ ஆரம்பித்தேன் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது அக்ரிமெண்ட் மேரேஜ்னு சொல்கிறாங்களே அது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் சார், பட் அதுக்கு நாங்கள் வேல்யூ பண்ணலை, ஆரம்பத்தில் நாங்கள் அப்படி பண்ணோம், பட் இப்போ அப்படி கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. உங்களுக்காக அந்த பொண்ணு காவேரி வந்து இங்கே சாட்சி சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக வருவாங்க, ஆனால் அவங்களெல்லாம் அலைய விட வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்லிக்கிறாரு. காவேரி ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. வெண்ணிலாவுக்கும் அப்படி தான் இருக்குது. சே, நம்ம விஜயும் காவேரியையும் என்னென்னமோ நினச்சிட்டோம், ஆனால் உண்மையாகவே அவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, பசுபதி பேச்சை கேட்டதுனால தான் நம்மளோட லைஃப் இப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க வெண்ணிலாவுமே மனசளவில். அப்போ அந்த பொண்ணுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அந்த பொண்ணை பசுபதி தான் தள்ளி விட்டுருக்காங்க, அந்த ஸ்பாட்டில் நான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி தள்ளி விட்டுருக்காருன்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த ஸ்பாட்டில் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் என்ன நேரில் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவும் லிஃப்ட் கிட்ட நின்று பேசிட்டு இருந்ததை குமரன் வீடியோ எடுத்தாரு, அந்த வீடியோ ஆதாரம் எங்கள் கோர்ட்டுக்கு வந்தால் அவங்க மாட்டிக்குவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் அந்த ஃபோனை உடச்சிட்டாங்க அப்படின்னும், அந்த ஃபோன் இங்கே பாருங்க அப்படின்னு அந்த லாயரும் எடுத்து காமிக்கிறாரு. அது உண்மைதான் அப்படின்னு அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பசுபதியை கூப்பிட்டு விசாரிக்கலான்னு கூப்பிட்டா அவர் இல்லை, இது எல்லாமே ஜோடிக்கப்பட்ட பொய், அவ்வளவுதான், மற்றபடி நான் ஏன் எனக்கு என்ன மோட்டிவ் இருக்குது வெண்ணிலாவை கொலை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு விஜய் கூட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்னு என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுச்சு, ஃபினான்ஷியலாகவும் அவங்க ரொம்ப டவுனாக இருந்தாங்க, அதுக்காக நான் ஹெல்ப் பண்ணேன், அவ்வளவுதான் என் சைடில் இருந்து அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இந்த ஆள் மிரட்டினதுனால தான் நான் தலைமறைவாக இருந்தேன் இத்தனை நாள் அப்படின்னு. நான் வந்து இந்த ஆள் மிரட்டினதுனால தலைமறைவாக இருந்தேன், இவர் ஏன் தலைமறைவாக இருந்தார், இவர் தான் வெண்ணிலாவை எதுவும் பண்ணலைல்ல அப்படின்னு பசுபதி பேசிட்டு இருக்காங்க ட்விஸ்ட் பண்ணி. அது மட்டும் இல்லை, இவரோட ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அது எல்லாமே பொய், சும்மா இங்கே சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா காவேரியும் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு, ஒருவேளை ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் வந்து சொல்ல போகிறதில்ல, இந்நேரம் அவங்க ரெண்டு பேரோட கதையை நம்ம ஆளுங்க முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் பசுபதியோட எண்ணமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்பிராஜனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, ஏன்னா வெண்ணிலாவோட மாமா அப்படின்ட்டு. அவர் இருந்துட்டு விஜய் சொல்கிறது தான் உண்மை, இந்த ஆள் சொல்கிறது பொய் அப்படின்னு. ஓ, செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டியா, நான் தான் சொன்னேன்ல என் பக்கம் இல்லை, தயவு செஞ்சு நான் தப்பு பண்ணலைன்னு சொல்லுன்னு நான் எவ்வளவோ கேட்டுக்கிட்டேன், அதனால தானே நீ இத்தனை நாள் என் கூட இருந்த, இப்போ அவங்க பக்கம் சாஞ்சிட்டு என்ன பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா அப்படின்னு. நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னதை விட அதிகமாக கொடுக்குறேன்னு சொன்னோம், அதனால தான் இப்போ என்கிட்ட எங்கள் பக்கம் பேசுகிறாரு அப்படின்னு நம்ம நிவின் சொல்கிறாரு. ஸோ இந்த சாட்சியை நாங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் எடுத்துக்க முடியாது, அவர் தானே கண்ணால் பார்த்த சாட்சி அப்படின்னு விஜயோட லாயர் பேசும்போது, அஃப்கோர்ஸ் அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல விஜய் தான் காரணம்னு சொன்னார், இப்போ பசுபதி தான் தள்ளிவிட்டாருன்னு சொல்கிறாரு, எதை எடுத்துக்க முடியும், மாற்றி மாற்றி பேசுகிறாரு, இவரோட சாட்சியை நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்து என்னதான் வழின்னு, வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வர்றதுக்காக ஒரு இன்ஸ்பெக்டர் போயிருந்தாருல்ல, அது என்னாச்சு, அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு, எங்கே வெண்ணிலா இங்கே வந்து விஜயை பற்றி சொல்லிருமோ அப்படிங்கிற பயத்தில் காவேரி தான் வெண்ணிலாவை கடத்திட்டு போயிருக்கா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, what nonsense அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறீங்க, வெண்ணிலாவை காவேரி கடத்திட்டாளா அப்படின்னு. இல்லை, காவேரியை வெண்ணிலா கூட்டிகிட்டு வருவா அவ்வளவுதான், இவர் தப்பாக சொல்கிறாரு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. குமரனும் அதே தான் சொல்கிறாரு. ஆனால் நம்ம வெண்ணிலா வரமாட்டா அப்படின்னு பசுபதிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால வாய்ப்பே இல்லை, அந்த பொண்ணு எங்கே உண்மையை சொல்லிருமோ விஜய் தான் தள்ளி விட்டாருன்னு அப்படின்றதுனால காவேரி அந்த பொண்ணை கடத்திட்டா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படின்னு சொல்லி, வேணா நீங்கள் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னா இன்ஸ்பெக்டர் ஆமாம் அப்படிதான் நான் அவளை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, முக்கியமான எவிடன்ஸை இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இங்கே யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம் சார், வெண்ணிலா இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு காவேரி எந்திரிச்சு நிற்கிறாங்க. பசுபதியோட முகத்துல ஈ ஆடலை. ஏன்னா வெண்ணிலா எப்படி இங்கே வர முடியும்னு நினைச்சாரு, எப்படி நம்ம ஆட்கள் அவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளியிருப்பாங்கன்னுலாம் நினைச்சாரு. ஆனால் அங்கே வெண்ணிலா காவேரி கூட தான் இருக்காங்க. வெண்ணிலாவை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு கூண்டுல நிறுத்துறாங்க. இப்போ பசுபதிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. என்னம்மா வெண்ணிலா இப்போ அவ கூட வந்திருக்க, உன் மாமா மாதிரி நீயும் கட்சி மாறிட்டியா, என்கிட்ட ஹெல்ப் கேட்ட, உனக்காக நான் நிறைய விஷயம் பண்ணேன், இப்போ நானே உன்னை கொலை பண்ண பார்த்தேன் அப்படின்னு உங்கள் மாமா சொல்கிறாரு, நான் தான் உன்னை மாடியிலேருந்து தள்ளி விட்டேன்னு சொல்கிறாரு, அப்படி ஏதாவது நடந்துச்சா நீயும் விஜய் பக்கம் தான் சப்போர்ட் பண்ண போறியா, என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்ல மாட்டியா அப்படின்னு பயங்கரமாக நடிக்கிறாரு. போதும் நிறுத்துடா அப்படின்னு கத்துறாங்க வெண்ணிலா. உடனே ஷாக் ஆயிடுறாரு பசுபதி. அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுங்க அப்படின்னு கோர்ட் சொல்லுது. அப்போது நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க, என்னை மாடியிலிருந்து தள்ளிவிட்டது வேற யாரும் இல்லை, இங்கே நிற்கிறாரே பகிரங்கமா பசுபதி, எல்லார் மேலேயும் பழிய போட்டுக்கிட்டு அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, விஜய் தான் உங்களை தள்ளி விட்டாருன்னு அப்படின்றாங்க. அப்போ நான் வந்து சுயநினைவு இல்லாமல் இருந்தேன், என்னால் எதுவும் சொல்ல முடியல, நான் சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு அப்படின்ட்டு. ஏன்னா விஜய் கூட என்னை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு இவங்களாக தான் என்கிட்ட பேசினாங்க. அப்படி பேசும்போது நானும் அவங்க சொல்கிற எல்லாத்தையும் நம்பிட்டேன். அவங்க சொல்லி தான் நான் மீடியாவுக்கு போனேன், அவங்க சொல்லி தான் விஜய் மேலே பழிய போட்டேன், அவங்க சொல்லி தான் காவேரி வீட்டில் காவேரியை எல்லாரையும் மிரட்டினேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க.
எல்லாத்துக்கும் மேலே காவேரிக்கும் விஜய்க்கும் பெருசாக ரிலேஷன்ஷிப் இல்லை, சும்மா அவள் கழுத்தில் இருக்கிற தாலியை வச்சு மிரட்டுறா, ஒருவேளை நாளை பிள்ளை ஏதாவது பிரச்சனை பண்ணுவாளோன்னு விஜய் பயப்படுறாருன்னெலாம் என்கிட்ட சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே நான் கண்மூடித்தனமாக நம்பிட்டேன். ஏன்னா விஜயும் நானும் அந்த அளவுக்கு லவ் பண்ணோம். ஆனால் இப்படியெல்லாம் இவங்க ட்விஸ்ட் பண்ணுவாங்க, காவேரியை பழி வாங்குறதுக்காக தான் இப்படியெல்லாம் நம்ம கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க, நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்னு அப்போ எனக்கு தெரியாமல் போயிருச்சு அப்படின்னு வெண்ணிலா அழுகுறாங்க. சரி சொல்ல வந்ததை சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வெண்ணிலா சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, விஜய் இனிமே என்ன ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இதுக்காகவா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி இப்படியெல்லாம் பண்ணீங்க, உங்கள் பகையை தீர்த்துக்கிறதுக்கு என்ன ஏன் இந்த மாதிரி பலிக்கடை ஆக்கிட்டீங்க அப்படின்னு அவரோட சட்டையை பிடிச்சி கேட்டேன். அங்கே ராகினி இருந்தாங்க, எங்கள் மாமா இருந்தார், அதுக்கப்புறம் பசுபதி இருந்தார். நான் அவர்கிட்ட அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது ராகினியை நான் அடிச்சிட்டேன். அந்த கோபத்தில் என்ன அவர் அடிக்க வந்தார், கையை பிடிச்சி இழுத்து விட்டுட்டு சட்டையை பிடிச்சி கேட்டேன், அதனால தான் அவர் கோபத்தில் என்னை பிடிச்சி மாடியிலேருந்து தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. 100% இதுதான் நடந்துச்சா அப்படின்னு. ராகினி எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா நீங்களும் ஸ்பாட்டில் தான் இருந்தீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பேச முடியாது, உண்மையான சாட்சியை சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்போ உங்கள் அப்பா தான் தள்ளி விட்டாருன்னு நீங்களும் ஒத்துக்கிறீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் சார் அப்படின்ட்டு. ஏன் இவ்வளோ நேரம் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இப்போ ஏதாவது ஒரு வகையில் தப்பிக்கலான்னு பார்த்தீங்க, மாட்டிக்கிட்டோன்னு தான் உண்மையை சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்ட்டு எதுவுமே பேசாமல் ராகினி அமைதியாக நிற்கிறாங்க. முடிஞ்சது, அவ்வளவுதான். ராகினி பசுபதி ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்கள. இப்போ வெண்ணிலாவோட மாமாவும் ஏன் இந்த மாதிரி தப்பு தப்பாக வாக்குமூலம் கொடுக்கணும், நீங்கள் ஃபஸ்ட்டே கரெக்டாக சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஏன் விஜயை வந்து நாங்கள் தண்டிக்க போகிறோம், இந்த மாதிரி இத்தனை நாள் அவர் ஜெயிலில் இருந்தார் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்கள வந்து பயங்கரமாக கண்டிக்கிறாங்க. விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் பக்கம் வெண்ணிலா விஷயத்துலையுமே தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் வெண்ணிலாவோட வாழ்க்கைக்காக இந்த ஆள் சொல்கிறத நம்பி நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன், சபையில் இருக்கிற எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு. இப்போது விஜய் நிரபராதின்னு வெளியே விட்டுட்டாங்க, பசுபதியையும் ராகினியையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் ஃபைனலி காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க பண்ணி கொடுத்த சத்தியத்துக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்.